ஜெய் பிரத்யங்கரா பீடத்தில் மாதந்தோறும் சர்வ அமாவாசைக்கு முதல் நாள் தேய்பிறை சதுர்தசி அன்று ஸ்ரீ மங்கள மகா சண்டி ஹோமம் நடைபெறுகிறது.
வெண்பாக்கம் மலையடிவாரத்தில் உறையும் பிரம்மாண்ட நாயகி ஜெய் பிரத்யங்கரா தேவியை
நெஞ்சார வேண்டிட நினைவுகளில் போற்றிட
சஞ்சாரமாகுமே செல்வம். தாயென வந்தாயே தவநிலை நின்றாயே, ஆயிரம் கண்ணாலே அருள்மழை பொழிவாயே. தாயென வந்தாயே தவநிலை நின்றாயே, ஆயிரம் கண்ணாலே அருள்மழை பொழிவாயே.
பொல்லாத வினைகள் சூழ்ந்திடும் போது சூலத்தை ஏந்திடுவாய். இல்லாத ஏழை வேண்டிடும் வாழ்வை அம்மா நீ தந்திடுவாய்.
உமையவளே மலைமகளே காப்பவளே அருள்பவளே ஜெய் பிரத்யங்கரா தேவி.
ஜெய் ஜெய் பிரத்யங்கரா தேவி, ஜெய் ஜெய் பிரத்யங்கரா தேவி, ஜெய் ஜெய் பிரத்யங்கரா தேவி, ஜெய் ஜெய் பிரத்யங்கரா தேவி.
பூரண பொன்மகளே பௌர்ணமி வெண்ணிலவே, புன்னகை நம்பிக்கையே புண்ணிய அம்பிகையே.
பூரண பொன்மகளே பௌர்ணமி வெண்ணிலவே, புன்னகை நம்பிக்கையே புண்ணிய அம்பிகையே.
கண்ணீரை கூட பன்னீராய் மாற்றும் கற்பகவல்லி தாயே, கற்பூர ஒளியில் கருணை பொழியும் கண் கண்ட தெய்வம் நீயே.
கண்ணீரை கூட பன்னீராய் மாற்றும் கற்பகவல்லி தாயே, கற்பூர ஒளியில் கருணை பொழியும் கண் கண்ட தெய்வம் நீயே.
சூரியனே சுடர்ஒளியே சுயவடிவே செந்தமிழே ஜெய் பிரத்யங்கரா தேவி.
ஆனந்த மாமகளே, அபயம் தருபவளே, வேறென்ன வேண்டும் அம்மா, உன் அருளே போதும் அம்மா.
ஆனந்தமாமகளே அபயம் தருபவளே, வேறென்ன வேண்டும் அம்மா, உன்னருளே போதும் அம்மா.
பூந்தொட்டி போல தீச்சட்டி ஏந்தி பக்தியுடன் வந்தோமே, பிரத்யங்கரதாசர் சொல்வாக்கின் வழியே நல்வாக்கு தருவாயம்மா.
பூந்தொட்டி போல தீச்சட்டி ஏந்தி பக்தியுடன் வந்தோமே, பிரத்யங்கரதாசர் சொல்வாக்கின் வழியே நல்வாக்கு தருவாயம்மா. ஜன ஜனனி ஜனனங்கள் நீ, யுவபுவனி இயக்கங்கள் நீ, ஜெய் பிரத்யங்கரா தேவி.
ஜெய் ஜெய் பிரத்யங்கரா தேவி, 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 ஜெய் ஜெய் பிரத்யங்கரா தேவி.
ஜெய் பிரத்யங்கரா தேவி. ஜெய் பிரத்யங்கரா தேவி. தாயே எங்க தாயே, தாயே எங்க தாயே, கண்ணம்மா காளியம்மா ஆகி மகமாகியம்மா, வெண்பாக்கம் கிராமத்தில கோயில் கொண்ட நீலியம்மா.
ஆயிரம் கண்ணுடைய பிரத்யங்கரா தேவியே, நாகம் குடை பிடிக்க நல்வாக்கு தருவாயே தாயே.
அருள்வாயே, எங்க குலம் காக்க வேணும் அம்மா நீயே.
தாயே அருள்வாயே, எங்க குலங்காக்க வேணும் அம்மா நீயே.
கண்ணம்மா காளியம்மா ஆயி மக மாயம்மா, வெண்பாக்கம் கிராமத்துல கோவில் கொண்ட நீலியம்மா.
ஆயிரம் கண்ணுடைய பிரத்யங்கரா தேவியே, நாகம் குடை பிடிக்க நல்வாக்கு தருவாயே.
தாயே அருள்வாயே, எங்க குலம் காக்க வேணும் அம்மா நீயே.
தாயே அருள்வாயே, எங்க குலங்காக்க வேணும் அம்மா நீயே.
ஏ சிங்காரம்மா செங்கல்பட்டுல பிரம்மாண்டம்மா கொலுவிருக்கும் அம்மா உன்னை தானே கும்பிட்டோம்.
ஆவுயாரம்மா உங்கி நிக்கிற உங்காரியே அங்காரியே, சிம்ம வாகனி ஒன்ன கண்டுட்டோம்.
மனச ரெக்க கட்டி பறக்க விட்டாளே, நதியில தக்க கட்டி மிதக்க வச்சாளே.
மனச ரெக்க கட்டி பறக்க விட்டாலே, நதியில தக்க கட்டி மிதக்க வச்சாலே.
ஏ செல்லாயி சின்னாயி செந்தூரி சிங்காரி,
எல்லாருமே நல்லா இருக்க அம்மா நீதான் காத்திடணும்.
தாயே அருள்வாயே, எங்க குலகாக்க வேணும் அம்மா நீயே.
या देवी सर्वभूतेषु बुद्धिरूपेण संस्थिता, नमस्तस्यै स्वाहा, नमस्तस्यै स्वाहा, नमस्तस्यै नमो स्वाहा।
கண்ணம்மா காளியம்மா ஆயி மகமாயி அம்மா, வெண்பா.
या देवी सर्वभूतेषु जातिरूपेण संस्थिता।
नमस्तस्यै स्वाहा, नमस्तस्यै स्वाहा, नमस्तस्यै नमो नमः स्वाहा।
या देवी सर्वभूतेषु लक्ष्मीरूपेण संस्थिता।
नमस्तस्यै स्वाहा, नमस्तस्यै स्वाहा, नमस्तस्यै नमो नमः स्वाहा।
या देवी सर्वभूतेषु।
மங்கள மகா சண்டி ஹோமத்தை ஜெய் பிரத்யங்கரா தினசரி ராகுகால பூஜை மற்றும் ஜெய் பிரத்யங்கரா பாத கமல பூஜை செய்யும் அடியார்களின் வாழ்க்கையில் இருக்கும் தடைகளை வெல்ல ஜெய் பிரத்யங்கரா பீடத்தின் ஸ்தாபகர் ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கராதாச சுவாமிகள் அவர்களின் திருக்கரங்களால் நடத்தப்படுகிறது. ஸ்ரீ மங்கள மகா சண்டி ஹோமம் ஒரு பிரம்மாண்ட ஹோமமாகும். இந்த ஹோமத்தில் பல தெய்வங்கள் ஆராதிக்கப்படுகிறார்கள்.
9 அடி ஆழம் கொண்ட ஹோம குண்டத்தில் பல அடிகள் எழும் அக்னியில் அம்பாள் பிரத்யட்சமாக எழுந்தருளி காட்சி தருகிறாள். ஹோமத்தில் கலந்து கொண்ட பக்தர்கள் பலர் அம்பாளை தரிசித்து உணர்ந்துள்ளார்கள். அன்னை சண்டிகா தேவியானவள் ஜெய் பிரத்யங்கராவின் வடிவில் இந்த பிரபஞ்சத்தை ஆக்கும், காக்கும் மற்றும் அழிக்கும் சக்திகளை கொண்டவள். அனைத்து உயிர்களையும் தன்னுள் அடக்கி சக்தியின் வடிவமாக எல்லையற்ற குணாதிசயங்களை கொண்டவளாக விளங்குகிறாள். பரிபூர்ண வாழ்வை வாழவிடாமல் தடுக்கும் திருஷ்டி, தோஷங்கள் போன்றவை நம்மை தாக்காமல் இருக்கும் வகையிலும் தீய வினைகளை அகற்றி எதிர்மறை கூறுகளில் இருந்து விடுபட்டு தடைகளை வென்று மீளவும், சாப விமோச்சனம் பெறவும், உடல் மற்றும் ஆன்மா தூய்மை அடையவும், வாழ்க்கை நிலையில் உயரவும் இந்த மங்கள மகா சண்டி ஹோமம் நம்மை பாதுகாக்கின்றது. எதிரிகளை அடியோடு அழிப்பதில் சண்டிக தேவிக்கு இணை எவரும் இல்லை. எதிரிகள் என்பது நமக்கு தீங்கு மற்றும் கெடுதல் செய்பவர்கள் மட்டுமல்லாது நம்மில் இருக்கும் தீய குணம், பொறாமை, பேராசை, மனதில் இருக்கும் கெட்ட எண்ணம் போன்றவையும் சண்டிக தேவியானவள் நமக்கு உள்ளும் புறமும் இருக்கும் எதிரிகளையும் எதிர்ப்புகளையும் அழிக்க வல்லவள் என்று கூறுகிறார் ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கராதாச சுவாமிகள்.
ஜெய் பிரத்யங்கிரே. இந்த சண்டி ஹோமம் என்பது எல்லா விதமான மங்களத்தையும் கொடுக்கவல்ல. ஏன்னா எல்லா விதமான தெய்வங்களும் இந்த சண்டி ஹோமத்தில் ஆராதிக்கப்படுகிறார். நம் ஜெய் பிரத்யங்கிரா பீடத்தின் அடியார்கள் உண்மையான பக்தியோடு வந்து விட்டார்கள் என்றால் இவளே சகல தெய்வத்தின் வடிவமாகவே பார்க்கிறீர்கள். நீங்க பார்க்கிறீங்க. அப்படி பார்க்கின்ற அத்தனை பேருக்கும் இந்த தாயானவள் அனைத்தையும் தந்து கொண்டிருக்கின்றாள். நம்புங்கள். அப்படி எல்லாத்தையும் கொடுத்துட்டு இருக்கோம். இந்த யாகத்தில் மட்டும் நீங்க வந்து கலந்துகிட்டு முழு பலனை அடைய வேண்டும் என்றால் முதலிருந்து கடைசி வரை இருக்க வேண்டும். எப்படி? ஆரம்ப காலத்திலிருந்து கடைசி வரை இந்த ஹோமத்தில் இருந்தால் இந்த சண்டி ஹோமத்துடைய முழு பலனை நீங்கள் பெறுவீர்கள். அதை முதல் ஞாபகம் வச்சுக்கோங்க. முழு பலனை நீங்கள் பெறுவீர்கள். நீங்க நல்லபடியா இருக்கணும் தான் இங்க யாகம். பிரபஞ்சத்தின் சக்தியாக அன்னை திகழ்கின்றாள். இந்த பிரபஞ்சத்தில் இயற்கையோடு நாம் வாழ பழகிக்கணும். இயற்கையில் எது வந்தாலும் அதை கடந்து செல்லக்கூடிய சக்தி அன்னை நமக்கு தரா. அது புயலோ வெள்ளமோ கொரோனாவோ எது வந்தாலும் அந்த சக்தி வேணுமா இவளை புடி, அந்த சக்தி வேணுமா இவளை புடி. அது ராகுகால பூஜையில புடி. ராகுகால பூஜை பிடித்து அவளை உணர்ந்தால் பாதகமலம் என்னும் பூஜையில புடிங்க. இதுதான் ஜெய் சர்வமங்கள எண்ணெய். ஜெய் சர்வமங்கள எண்ணெய் விட்டு விளக்கேற்றினால் அனைத்து விதமான சர்வ மங்களங்களும் கிடைக்கும். பயன்படுத்தி பாருங்க. சரியா?
ராகுகால பூஜை செய்து உணர்ந்தவர்கள் பாதகமலம் பெற முயற்சி செய்யுங்கள். அம்பாளுடைய பாதம் வீட்டில் இருந்தால் உங்கள் வீட்டில் எந்த ஒரு தீய சக்தியின் பாதமும் வீட்டை அண்டாது காத்து ரட்சிப்பாள். முயற்சி செய்யுங்கள். முடிந்தவர்கள் ஆடி மாசம் தர இருக்கின்றோம், பதிவு செய்து கொள்ளுங்கள். எப்ப தரப்போறோம்? ஆடி மாதத்தில் தர இருக்கின்றோம், பதிவு செய்து கொள்ளுங்கள். ஏற்கனவே ஜாதக ஆலோசனை எடுத்தவர்கள், கர்ம வினைகளை பற்றி தெரிந்தவர்கள், ஒவ்வொரு மாசமும் தேய்பிறை அஷ்டமி, பௌர்ணமி, அமாவாசை வசதி இருந்தா சண்டி ஹோமத்துல கொடுப்பேன், வளர்பிறை அஷ்டமியில கொடுப்பேன். நேரம் இருந்தா பதிவு செய்து கொள்ளுங்கள். இங்க வந்து பார்த்துட்டு போலாம். உங்களுடைய கேள்வி அதற்கு பதில் புரிஞ்சுதா? இப்ப அவ நமக்கு செஞ்சது அத்தனைக்கும் நன்றி சொல்லுவோம். ராகுகால பூஜையை கொடுத்தமைக்கு நன்றி. ராகுகால பூஜை கொடுத்து பாதகமல பூஜை கொடுத்தமைக்கு நன்றி. எங்களோடு பேசும் தெய்வமாக எங்களை வழிநடத்துவதற்கு நன்றி. ஆபத்தில் வந்து காப்பதற்கு நன்றி. குழந்தை வரம் தந்தமைக்கு நன்றி. திருமண பாக்கியம் தந்தமைக்கு நன்றி. இப்படி எண்ணற்ற நன்மைகளை எங்களுக்கு எப்பொழுதும் வழங்கி கொண்டிருப்பதற்கு நன்றிமா. உன் பாதம் தொட்டு நன்றியை காணிக்கையாக்கின்றோம். எப்பொழுதும் கூடவே இருந்து வழிநடத்துமா. ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே. உலகமெங்கும் ராகுகால பூஜை செய்யும் அடியார்கள், பாதகமல பூஜை செய்யும் அடியார்கள், இன்று இந்த மண்ணை மிதித்த அடியார்கள் அத்தனை பேரும் எல்லா வளங்களையும் நலங்களையும் பெற்று அன்னையோடு அனுகிரகத்தை பரிபூர்ணமாக பெற வேண்டும் என்று அன்னையிடம் பாதம் தொட்டு பணிந்து வேண்டுகின்றேன். நன்றி, நன்றி, நன்றி. ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே.
மேலும் திருமணத் தடை, குழந்தையின்மை, கணவன் மனைவி பிரச்சனை, குடும்ப ஒற்றுமை, வேலையின்மை, வெளிநாட்டு வேலை, தொழில் பிரச்சனை, கடன் பிரச்சனை, சொத்து மற்றும் வழக்கு பிரச்சனைகள் மற்றும் பிறருக்கு கெடுதலின்றி வைக்கும் வேண்டுதல் போன்றவை அவரவர் பிரச்சனைக்கு ஏற்ப தொடர்ந்து 11 மாதம் இந்த மங்கள மகா சண்டி ஹோமத்தில் கலந்து கொண்டால் தீர்க்க வல்லவள் சண்டிக தேவி என்கிறார் ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கராதாச சுவாமிகள். சிங்கப்பெருமாள் கோவில் அருகில் 40 வெண்பாக்கம் மலை அடிவாரத்தில் உள்ள ஸ்ரீ ஜெய் பிரத்யங்கரா பீடத்தில் ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கராதாச சுவாமிகள் திருக்கரங்களால் எண்ணற்ற அற்புத மூலிகைகளை கொண்டு நடக்கும் ஸ்ரீ மங்கள மகா சண்டி ஹோமத்தில் கலந்து கொண்டு உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் தடைகள் மற்றும் மனக்குறைகளுக்குமான தீர்வை காணுங்கள்.
जय प्रत्यङ्गिरायै विद्महे भक्तप्रियायै धीमहि तन्नो देवी प्रचोदयात्।
ஆதியும் நீயே, அந்தமும் நீயே, சர்வமும் நீயே, சகலமும் நீயே, பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே. எங்கும் நீயே எதிலும் நீயே காண்பதும் நீயே காட்சியும் நீயே பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே. வளமும் நீயே வாழ்வும் நீயே துணிவும் நீயே பணிவும் நீயே பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே. அருளும் நீயே பொருளும் நீயே இறைவனும் நீயே இறைவியும் நீயே பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே. கல்வியும் நீயே வித்தையும் நீயே ஞானமும் நீயே.
ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா போற்றி, ஜெய் மங்கள ரூபிணியே போற்றி, ஜெய் உலகாளும் தாயே போற்றி, ஜெய் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியே போற்றி, ஜெய் சிம்மத்தில் அமர்ந்தவளே போற்றி, ஜெய் இப்பாதம் பணிந்தோம் போற்றி, ஜெய் கோரும் வரம் தருபவளே போற்றி, ஜெய் வெண்பாக்கத்தில் திகழ்பவளே போற்றி, ஜெய் பிரத்யங்கிரா பீடத்தில் வாழ்பவளே போற்றி, ஜெய் பிரத்யங்கிரா ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா அன்னையே போற்றி போற்றி. பிரத்யங்கிரே.
கல்வியும் நீயே வித்தையும் நீயே ஞானமும் நீயே யோகமும் நீயே பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே. நிழலும் நீயே நிஜமும் நீயே சூரியன் நீயே சந்திரன் நீயே பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே. கலைமகள் நீயே மலைமகள் நீயே திருமகள் நீயே மகள் நீயே பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே. அன்பும் நீயே அரணும் நீயே எண்ணமும் நீயே செயலும் நீயே பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே. வானமும் நீயே காற்றும் நீயே தீயும் நீயே நீரும் நீயே பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே. பூமியும் நீயே பூந்தளிர் நீயே பிரம்மமும் நீயே பரம்பொருள் நீயே பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே. தாயும் நீயே தந்தையும் நீயே சொந்தமும் நீயே பந்தமும் நீயே பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே. உக்ரமும் நீயே சாந்தமும் நீயே நினைவும் நீயே கனவும் நீயே பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே. பக்தியும் நீயே பலமும் நீயே சித்தியும் நீயே பிரபஞ்சமும் நீயே பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே. எங்கும் எப்போதும் எல்லாமுமாய் எங்களை காத்து நிற்பவளே மாதாயே பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே.
ஹோமத்தில் சங்கல்பம் செய்து கொள்பவர்கள் முன்பதிவு செய்து கொள்வது அவசியம். முன்பதிவிற்கு தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் 9025233000 மற்றும் 9840086373.
ஜெய் சர்வமங்களா எண்ணெய் புது பொலிவுடன் இப்பொழுது 1 லிட்டரில். தற்போது வழங்குகின்ற ஜெய் சர்வமங்களா எண்ணெயை ராகுகால பூஜை செய்பவர்கள், பூஜை செய்யாதவர்கள் என அனைவரும் பயன்படுத்தலாம். இந்த ஜெய் சர்வமங்களா எண்ணெயை பயன்படுத்தி வீட்டில் விளக்கேற்றும் போது கிடைக்கும் பலன்கள்: வீட்டில் தெய்வ சக்தியை பெருக்கும், திருமண தடையை அகற்றும், குழந்தை பாக்கியம், கணவன் மனைவி பிரச்சனைக்கு தீர்வு, குடும்பத்தில் ஒற்றுமை, குழந்தைகளுக்கு நல் ஒழுக்கம் மற்றும் கல்வி, தேக ஆரோக்கிய அபிவிருத்தி, தடைகளை அகற்றும், பொருளாதார முன்னேற்றம் கிடைக்கும், நீண்ட நாள் பிரச்சனைக்கு தீர்வு, கந்திருஷ்டி, பில்லி சூனியம், ஏவல் பேய் பிசாசு போன்ற துஷ்ட சக்திகளை விரட்டி சகலவித ஐஸ்வர்யத்தையும் வழங்கக்கூடிய அற்புதமான எண்ணெய் இந்த ஜெய் சர்வமங்களா எண்ணெய். இப்பொழுதே வாங்கி உங்கள் வீட்டில் விளக்கேற்றி பயன் பெறுங்கள். தொடர்பு கொள்ள வேண்டிய எண் 9025233000, 9840086373.
வாழ்வில் ஒரு முறையேனும் ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கிரதாச சுவாமிகளை நேரில் சந்தித்து ஆலோசனை பெற்று அவர் அவருக்கு தேவையானவற்றை அடைய, தீர்வுக்கான வழிமுறைகளை தெரிந்து கொள்ள மற்றும் உங்களுக்கான பரம ரகசிய ஜெய் பிரத்யங்கரா அன்னையின் சூட்சும பூஜை முறைகளை குருமுகமாக அறிந்து கொண்டு வாழ்வில் ஏற்றமும் சீற்றமும் பெற இப்போதே முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். 9025233000. வாட்ஸ்அப் எண் 9840086373. ஒவ்வொரு மாதமும் தேய்பிறை அஷ்டமி அன்று ஜெய் பிரத்யங்கரா நடுநிசி ஹோமம் வரும் ஜூன் 18ஆம் தேதி மற்றும் தேய்பிறை சதுர்தசி அன்று சர்வ அமாவாசைக்கு முதல் நாள் ஸ்ரீ மங்கள மகா சண்டி ஹோமம் வரும் ஜூன் 24ஆம் தேதி நடைபெறும். அனைவரும் கலந்து கொண்டு அம்பாளின் அருளையும் குருவின் பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பெறவும். ஞாயிறுதோறும் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை ராகுகால நேரத்தில் கூட்டு வழிபாடு நடைபெறும். நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி: ஜெய் பிரத்யங்கரா பீடம், மலையடிவாரம் 40, வெண்பாக்கம் கிராமம், சிங்கப்பெருமாள் கோவில் ரயில்வே கேட் வழி, வெங்கடாபுரம் அஞ்சல், செங்கல்பட்டு. செல் 9025233000. வாட்ஸ்அப் எண் 9840086373. அலுவலகம் 81, மனோகரன் தெரு, தியாகராய நகர், சென்னை 17. நமது ஜெய் பிரத்யங்கரா பீடத்தின் நிகழ்வுகள், ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கரதாச சுவாமிகளின் அருளுரைகள், ஜெய் பிரத்யங்கரா ராகுகால பூஜை முறை, ஜெய் பிரத்யங்கரா பாத கமல பூஜை முறை அனைத்தையும் ஜெய் பிரத்யங்கரா டிவி யூடியூப் சேனலில் பார்த்து பயன்பெறுங்கள். மேலும் நமது பீடத்தின் நிகழ்வுகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.